பசியின்மை ருசியின்மை நீங்கி அற்புதமாக பசி எடுக்க வைக்கும் மாந்துளிர் கஷாயத்தை பார்ப்போம். எப்பொழுதும் உடல் பிடிப்பதில்லை, பசியின்மை, ருசியின்மை, மலச்சிக்கல், சாப்பிட்டவுடன் மலம் கழிக்கும் உணர்வு போன்றவைகளை நீக்கி உடல் எடையை கூட்டக்கூடிய, நன்கு பசி எடுக்க வைக்கக்கூடிய, அஜீரண கோளாறுகளை நீக்கக்கூடிய அற்புதமான மாந்துளிர் கஷாயத்தை காண்போம். 50 கிராம் கரும்பு துண்டு, 50 கிராம் இஞ்சி துண்டு, 50 கிராம் மாதுளம்பழத்தின் தோல், 50 கிராம் மாந்துளிர், 50 கிராம் மாவிலையில் பழுத்த இலையில் நடுவில் உள்ள ஈர்க்கு மட்டும் இலைகளை கிழித்து ஈர்க்கை எடுத்துக்கொண்டு இவற்றையெல்லாம் சுத்தப்படுத்தி மருந்தை 2 பாகமாக செய்து வைத்துக் கொள்ள. அதில் ஒரு பங்கை நன்றாக நசுக்கி 500 மில்லி லிட்டர் தண்ணீரில் இட்டு சுண்ட 100 மில்லியாக காய்ச்சி கஷாயத்தை 2 பாகமாக பிரித்து வைத்து கொண்டு காலை 50 மில்லி, மாலை 50 மில்லி சாப்பிடலாம். இதில் சுவைக்காக சுத்தமான தேன் சேர்த்து கொள்ளலாம், சர்க்கரை கூடாது. இவ்விதமாக தினமும் புதிதாக தயாரித்த கஷாயத்தையே அருந்த வேண்டும். இவ்வாறு 4 நாட்களிலிருந்து ஒரு வாரம் அருந்தினால் போதும். கல்லீரல் நன்கு பலமடையும். உண்ட உணவின் சத்தை உடல் ஏற்கும். அதிகமாகவும் மலம் போகாது, மலச்சிக்கலும் ஈராது. நன்கு பசியும் ருசியும் உண்டாகும். எந்த உணவையும் சாப்பிட பிடிக்கும். உடலும் நன்கு வளரும். சத்தும் உடலில் நன்றாக கூடும்.